இன்றைக்கி நம்ம வந்து ரொம்ப ஆரோக்கியமான, அதே சமயம் நார்ச்சத்து அதிகம் இல்லை, எண்ணெயே சேர்க்காத ஒரு ஈஸியான ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பனங்கிழங்கு வச்சு panangkilangu puttu. இந்த panangkilangu puttu ரெடி பண்ணுறதுக்கு முதல்ல நம்ம பனங்கிழங்கை வந்து அவிச்சு எடுத்து வச்சுக்கணும். பனங்கிழங்கு அவிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல பனங்கிழங்கு வந்து எப்படி பார்த்து வாங்கணும்னு இப்போ நம்ம பார்த்துடலாம். பனங்கிழங்கு எப்பயுமே இந்த மாதிரி காம்பு இருக்க மாதிரி பார்த்து வாங்கிக்கணும். அந்த மாதிரி காம்பு இருந்தால் தான் பனங்கிழங்கை நம்ம வீட்டில் வாங்கி வச்சு ஒரு வாரம் ஆனாலும் அழுகி போகாமல் இருக்கும். அதே மாதிரி கிழங்கு வந்து இந்த மாதிரி இந்த தோல் வந்து வெடிச்சு இருக்கணும். வெடிச்சிருந்தால் தான் நல்ல முத்துன கிழங்கு. இந்த மாதிரி வெடிக்காமல் இருந்துச்சுன்னா அது வந்து கொஞ்சம் பிஞ்சாக இருக்கும். முத்துன கிழங்கு தான் சாப்பிட்றதுக்கும் puttu செய்கிறதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பனங்கிழங்கை பாருங்கள், இது வந்து கொஞ்சம் கெட்டு போன மாதிரி இருக்கும். காரணம் இதில் வந்து காம்பு கிடையாது. அதனால தான் எப்பயும் நம்ம பனங்கிழங்கு வாங்கும்போது இந்த மாதிரி காம்பு இருக்கிறதா பார்த்து வாங்கிக்கணும். இப்போ வந்து பனங்கிழங்கு வந்து தோலோடையும் அவிச்சு எடுத்துக்கலாம், தோலை எடுத்துட்டும் அவிச்சு எடுத்துக்கலாம். நம்ம பாத்திரத்தில் அவிக்கிறோன்னா தோலோடு அவிச்சிடலாம். நம்ம குக்கரில் அவிக்க போகிறோம், அதனால இந்த தோலெல்லாம் இந்த மாதிரி எடுத்துட்டு ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். நம்ம வந்து குக்கரில் அல்லது பாத்திரத்தில் அவிக்க போகிறோம்னா அந்த பாத்திரத்தோட அளவை பொறுத்து நம்ம வந்து இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். அதே மாதிரி மேலே இருக்க இந்த தோலை பூரா நம்ம எடுத்துட்டு இதை தண்ணியில் ஒரு தடவை நல்லா கழுவி எடுத்துடணும். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா பனங்கிழங்கையும் தோலை எடுத்து கட் பண்ணி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எல்லா பனங்கிழங்கையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம பனங்கிழங்கை வந்து அவிக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு நான் வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரெஷர் பேன் எடுத்திருக்கேன். இதில் வந்து இந்த கிழங்கு மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணியை எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த கழுவி எடுத்து வச்சுருக்க இந்த பனங்கிழங்கு முழுசையும் இதில் சேர்த்துக்கலாம். இது கிழங்கு வகையை சேர்ந்ததுனால நம்ம அந்த வேக வைக்கும்போது கொஞ்சமாக பூண்டு சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். நான் வந்து ஒரு 10 பல் பூண்டை வந்து உரலில் வந்து ஒரு தட்டு தட்டிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் தட்டியும் சேர்த்துக்கலாம் அல்லது முழுசாகவும் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் இந்த கிழங்கு வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். அந்த தண்ணிக்கும் சேர்த்து தான் நம்ம உப்பு சேர்த்துக்கணும். இதில் பூண்டு சேர்க்குறனால இந்த கிழங்கு சாப்பிடும்போது நல்ல வாசமாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டு 7 விசில் வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இதே இது நீங்கள் பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கிறீங்கன்னா குறைஞ்சது அரை மணி நேரம் வேக வச்சுக்கணும். அப்போ தான் கிழங்கு வந்து நல்லா வெந்திருக்கும். ஸ்டீம்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் இப்போ குக்கர் மூடியை திறந்து பனங்கிழங்கு வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். விசில் அடிக்க ஆரம்பிக்கும் போதே வீடே மணக்க ஆரம்பிச்சிரும். மூடியை திறந்தோம்னா சொல்லவே வேண்டாம், அந்த பனங்கிழங்கோட வாசம், மஞ்சள், பூண்டு இது எல்லாம் சேர்ந்து வாசம் வந்து கம கமன்னு இருக்கும். சுட சுட சாப்பிடணும் போல் இருக்கும். இந்த பனங்கிழங்கை நாரை எடுத்துட்டு இது கூட தேங்காயும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்க, செம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து பனங்கிழங்கை வச்சு panangkilangu puttu தான் ரெடி பண்ண போகிறோம். அதனால் பனங்கிழங்கை வந்து முதல்ல இந்த மாதிரி ரெண்டாக பிரித்து எடுத்து அந்த நடுவில் இருக்க தண்டு பகுதியை எடுத்துடலாம். இந்த தண்டு பகுதியோட நுனிப்பகுதியை சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பனங்கிழங்கை இந்த மாதிரி கையினாலே ஒடிச்சு ஒடிச்சு நார் பகுதியையும் கிழங்கையும் தனித்தனியாக பிரித்து எடுத்துடணும். இந்த மாதிரி எடுக்கிறது ரொம்ப ஈஸியான வேலை தான்.
இந்த பனங்கிழங்கு வந்து நம்ம அவிச்ச அன்னைக்கே இந்த puttu ரெடி பண்ண முடியாது. ஏன்னா வந்து இது கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிறதுனால அது வந்து puttu உதிரி உதிரியாக வராது. அதனால பனங்கிழங்கை வந்து நம்ம இந்த மாதிரி நாரெல்லாம் எடுத்துட்டு ஒன்று 1 மணி நேரம் வெயிலில் காய வைக்கணும். அப்படி இல்லைன்னா குறைஞ்சது ஒரு 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கிழங்கு வந்து நல்லா ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம இந்த மாதிரி puttu ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த பனங்கிழங்கு puttu ரெடி பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் அளவு வந்து நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்றபடி கூட்டி குறைச்சிக்கலாம். ஒரு மூடி தேங்காய்க்கு வந்து நான் 2 மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். அதே மாதிரி 6 பல் பூண்டு எடுத்திருக்கேன். கிழங்குல ஏற்கனவே உப்பு சேர்த்துருப்போம். அதனால் இந்த தேங்காய்க்கு மட்டும் நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்து இப்போ பல்ஸில் வந்து இதை ஒரு சுற்று சுற்றி அந்த தேங்காய் வந்து முதல்ல தூள் தூளாக்கிக்கலாம். இப்போ இதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பனங்கிழங்கை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நம்ம வந்து பல்ஸில் போட்டு 4-5 சுற்று சுற்றினோம்னா இந்த கிழங்கு தேங்காயோட சேர்ந்து நல்லா உதிரி உதிரியாக இந்த மாதிரி வந்துடும். சின்ன வயசில் பனங்கிழங்கை ரொம்ப விரும்பி சாப்பிட்டவங்களுக்கு இப்போ வயசான உடனே அந்த பனங்கிழங்கை மென்று சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் சாப்பிடணும்னு ஆசை ரொம்ப இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நீங்கள் பனங்கிழங்கை வச்சு இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, ரொம்ப விரும்பியும் சாப்பிடுவாங்க. அதுவும் இது எண்ணெய் சேர்க்காதனால ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். அதே மாதிரி இதில் நார்ச்சத்து அதிகம் இருக்கிறனால constipation ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதனே சொல்லலாம். நம்ம குழந்தைங்களுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி பாரம்பரிய உணவுகளை பழக்கி வச்சிட்டோம்னா அவங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்ப ஹெல்த்தியான நார்ச்சத்து அதிகம்ல இந்த பனங்கிழங்க எங்கே பார்த்தாலும் விட்டுறாதீங்க. மறக்காமல் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி அவிச்சு சாப்பிட்டு பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்மளோட GardenNHealth சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.